இப்போ என்னன்னா, மொதல் வந்து ஆப்பர்ச்சுனிட்டி இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு இப்போ ஆப்பர்ச்சுனிட்டி நிறையா இருக்குது. டேலண்ட்டை நீங்கள் வளர்த்துக்கிட்டு நீங்கள் வரணும். உமன்ஸ் டீம், உமன்ஸ் நிறைய பேர் வராங்க, டிஸ்ட்ரிக்ஸ்லேருந்து வர ஆரம்பிச்சிருக்காங்க. அதெல்லாம் பெரிய விஷயம். அதெல்லாம் சிஎஸ்கே ஆடணும்னா கண்டிப்பாக ஆசை இருக்கும் எனக்கும். புதுசாக எதுவும் ட்ரை பண்ணுறது இல்லை, எல்லாமே பழ எங்களுக்கு தெரிஞ்சது தான் பண்ண போகிறோம். ஏன்னா ஒரு பெரிய இது மாதிரி டோர்னமெண்ட் போகிறப்போ தெரியாத பண்ணி அதில் வந்து நாங்கள் கஷ்டப்படுறதுக்கு பதிலாக என்னோடய ஸ்ட்ரென்த் என்னவோ அதுக்கு நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். ஆல்மோஸ்ட் ஃபிட்னஸ் நல்லா பண்ணிகிட்ருக்கோம். ஸோ மெயின் ஃபோக்கஸ் எங்களோட ஸ்ட்ரென்த் நல்லா பண்ணணும், ப்ளஸ் எங்களோட இன்ஜுரி இல்லாமல் ஃபிட்னஸ் பார்த்துக்கணும். ஸோ அந்த ப்ரிப்பரேஷன் நல்லபடியாக போயிட்டுருக்கு. இந்த சீசனும் நல்லபடியாக பண்ணணும், டீமுக்காக பண்ணணும், பட் ப்ளஸ் பர்சனலாக நானும் நல்லா பண்ணணுங்கிற ஒரு ஆசை. ஸோ பார்ப்போம் எப்படி போகுதுன்னு இந்த சீசன்.
கண்டிப்பாக ப்ரிப்பரேஷன்ஸ் நார்மலாக தான் போயிட்டு இருக்கு. எப்படி பண்ணியிருக்கோமோ அதே தான் பண்ணிட்டு இருக்கோம். அண்ட் என்னோட ரோல் சிமிலராக தான் இருக்க போகுது, என்ன பண்ணியிருக்கணும். ஸோ அதுக்கேற்ற ப்ரிப்பரேஷன் நடந்துட்டு இருக்கு. அண்ட் சொன்ன மாதிரி ஃபிட்னஸ் ரொம்ப important at the same time ஃபிட்னஸும் ஸ்ட்ரென்த்தும். So அதுவும் போயிட்டு இருக்கு.
யங்ஸ்டர்ஸ் வந்து இந்த தாட்டி நியூ பிளேயர்ஸ் வந்து நிறைய ஐபிஎல் வராங்க. அவங்களுக்கு ஏதாச்சும் டிப்ஸ் வச்சிருக்கீங்களா? அவங்க நல்லா ஆடிட்டும் இருக்காங்க, அதை எப்படி பாக்குறீங்க?
இது எல்லாருக்கும் இப்போ என்னோட பர்சனலாக ஒருத்தருக்கு பிளான் வச்சுருக்கோன்னா, இப்போ டீமாக வந்து ஒரு பிளான் வச்சுருப்பாங்க. ஸோ அந்த குரூப் டிஸ்கஷனில் கண்டிப்பாக அதை பற்றி நிறையா பேசுவோம். என்ன மாதிரி ஸ்ட்ராட்டஜி, அவங்க என்ன மாதிரி பண்ணலாம், என்ன மாதிரி போட்டால் கஷ்டப்படுவாங்க, அந்த மாதிரி நிறைய டிஸ்கஸ். இது எல்லாம் காமன் தான் நடக்கிறது. ஸோ அந்த அந்த டேயில் யாருக்கு பெட்டராக இருக்கோ அது வந்து சக்ஸஸ் ஆக போகுது. கரெக்ட் ப்ராப்பராக எக்ஸிக்யூட் பண்ணணும் என்னது. ஸோ நான் தப்பு பண்ணாமல் போட்டால் போதும், என்னோட வேலையை நான் கரெக்டாக பண்ணணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் ப்ரிப்பேர் அந்த இதில் இருக்கேன் நான்.
புதுசாக வரவங்களுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆப்வியஸ்லி எக்ஸ்பீரியன்ஸ் நிறைய நிறைய பேர் ஐபிஎல் ஆடி இருக்காங்கன்னா அவங்க என்ன போடுவாங்க, அவர் இல்லை எப்படி பேட்டிங் ஆடுவாங்கன்னு தெரியும். புதுசாக வரவங்களும் தெரியாது, ஒரு ரெண்டு வருஷம் ஆகும் தெரிஞ்சுக்க. பட் முடிஞ்ச அளவுக்கு டிஃப்ரென்ஸ் எதுவுமே இருக்காதுங்க. இப்போது ஆஃப் ஸ்பின்னர்னா இப்படி தான் போக போகுது, லெக் ஸ்பின்னர்னா இப்படி தான், மூணாவது பக்கம் திரும்ப போகிறது இல்லை. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒன்றும் காம்ப்ளிகேட்டட் விஷயமே கிடையாது, ரொம்ப சிம்பிளான விஷயம். முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ ப்ரெசென்ட்ல இருக்கோமோ அவ்வளோ நல்லது.
ஓகே.
ஒன்றும் இல்லை. இப்போ உங்களுடைய வாழ்க்கை வளர வரலாறை வந்து ஒரு படமா எடுக்கிறதா சொல்லி ஏற்கனவே பேட்டி பேசி பேட்டியில் பேசியிருந்தீங்க. யாரும் வந்து அந்த படத்தை எடுக்காங்களா? பணிகள் போயிட்டு இருக்காங்களா?
ப்ரோ, இது எத்தனை வாட்டி நீங்கள் நிறைய வாட்டி போட்டீங்க. இல்லை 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 ப்ராசஸ் என்ன பண்ணலை.
அதுக்கான ப்ராசஸ் ஏதாவது போயிட்டு இருக்கா?
பட் சிவகார்த்திகேயன் தான் பண்ணுறாரு, அவர் தான் பண்ணுறாரு.
ம்.
என்னோட பயோபிக் அவர் தான் எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. பட் அதுக்கான இன்னும் எதுவுமே அந்த ஸ்டெப் எதுவும் எடுக்கல. ஸோ நான் ஆஃப்டர் கிரிக்கெட்டுக்கு அப்புறம் தான் அதை பற்றி
இப்போ உங்களை மாரி ரொம்ப சிரமத்துல இருந்து ஒரு ஒரு ஸ்டேஜுக்கு வர நிறைய வீரர்கள் வந்து இப்போ முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ நிறைய பேர் நிறைய வீ- வீரர்கள் வந்து கிரிக்கெட்ல விளையாட நல்லா பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி வரவங்களுக்கு உங்களுடைய அறிவுரைகள் எப்படின்னா?
கண்டிப்பாக இப்போ கிராமத்துலேருந்து நிறைய பேர் இப்போ எல்லா பார்த்தீங்களா, நான் வந்ததுக்கப்புறம் கிரிக்கெட்டில் எல்லா ஸ்போர்ட்ஸ்லேருந்து நிறைய பேர் வர ஆரம்பிச்சிட்டாங்க. Not one cricket, நான் சொல்கிறது எல்லா துறையிலேருந்துமே எல்லாருமே நல்லா பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. அத்லெட்ல நிறைய பேர் நல்லா பண்ணுறாங்க.
எல்லா ஸ்போர்ட்ஸ்லேயும் சூப்பராக வராங்க. கபடியில் நிறைய பேர் இங்கேருந்து செலக்டாக இருக்காங்க. அவங்களுக்குலாம் என்னன்னா, நம்ம ஊர்லேருந்து ஒருத்தர் ஒரு வழிகாட்டி இருந்தால் தான் அதுக்கான போகிறதுக்கான வழி தெரிஞ்சாதான் அவன் வந்து அங்கே போய் சேருவான். ஸோ இப்போ எந்த நான் ஒரு ஊரில் இந்த சின்ன பட்டியல ஒன்று ஆரம்பிச்சிருக்கேன், என்னால் முடிஞ்ச அளவுக்கு நிறைய பேருக்கு வழிகாட்டுறேன். அந்த மாதிரி எல்லா ஊர்லேயும் ஒவ்வொருத்தர் கண்டிப்பாக இருப்பாங்க. அவங்கள நீங்கள் வந்து என்றைக்குமே அவங்க ஒருத்தர் வழிகாட்டுறாங்கன்னா அவர் மறக்கவே கூடாது. அவங்க மூலியமாக பிடிச்சி அப்படியே கண்டிப்பாக மேலே வரணும். ஸோ இங்கே ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய இருக்குது. இப்போ என்னன்னா, மொதல் வந்து ஆப்பர்ச்சுனிட்டி இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு இப்போ ஆப்பர்ச்சுனிட்டி நிறையா இருக்குது. டேலண்ட்டை நீங்கள் வளர்த்துக்கிட்டு நீங்கள் வரணும். நிறைய விஷயங்கள் கஷ்டப்பட்டாதான் கிடைக்கும், எடுத்தோன்னே ஈஸியாக கிடைக்காது. ஸோ இப்போ வர ஜென்ரேஷன்லாம் என்னன்னா, டக்குன்னு எடுத்தோன்னே நடக்கணும் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. எடுத்ததும் நடக்கணும்னா அது வாய்ப்பே இல்லை. அது எந்த எதுவுமே எதுவுமே சாத்தியம் கிடையாது. நீ எதுவுமே கஷ்டப்படாமல் எடுத்தோடனே டக்குன்னு கிடைக்கணும்னா அது எப்படி லைஃப்பில் எதுவுமே செட் ஆகுது இல்லை. ஸோ அப் அண்ட் டவுன் இருக்கும், அதில் நிறைய தடைகள் இருக்கும். அதுவும் வில்லேஜ்லேருந்து வந்தால் நிறைய ஸ்ட்ரகிள் பண்ணி தான் வரணும், எல்லாத்தையும் கடந்து தான் வரணும். ஸோ அதெல்லாம் கடந்து வந்து அவன் மென்டலாக நல்லா ப்ரிப்பேர் ஆகி அதில் நல்லா ஃபோக்கஸ்ட் பண்ணி அதில் மேலே வரதுக்கு சான்ஸ் நிறையா இருக்குது. இதெல்லாம் கடக்கிறதுக்கு மென்டலாக ப்ரிப்பேர் ஆகணும். ஸோ அதுக்கு ஒரு வழிகாட்டி கண்டிப்பாக எல்லா ஊர்லேயும் இருப்பாங்க. நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி வந்துருச்சு. இப்போ கிரிக்கெட்டில் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் தனியாக வந்து டிஎன்சியை வந்து ஒரு கேம்ப் வச்சு நடத்துகிறாங்க, டேலண்ட் ஸ்கவுட்னு சொல்லிட்டு எல்லாம் பண்ணுறாங்க. இப்போ நிறைய உமன்ஸ் டீம், உமன்ஸ் நிறைய பேர் வராங்க, டிஸ்ட்ரிக்ஸ்லேருந்து வர ஆரம்பிச்சிருக்காங்க. அதெல்லாம் பெரிய விஷயம். அதெல்லாம் ஒரு முதல்ல சிட்டியில் மட்டும் ஆடிட்டு இருந்தாங்க. இப்போ உமன்ஸ் பாருங்களேன், எல்லா ஆல் ஓவர் டிஸ் டிஸ்ட்ரிக்ஸ்லேருந்து வர ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவே ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் தான். ஸோ ஆப்பர்ச்சுனிட்டி நிறையா இருக்குது. அது அதுக்கான பலனும் வந்து இவங்க யங்ஸ்டர்ஸாக என்ன பண்ணணும்னா அவங்க வளர்த்திக்கணும், திறமையை வளர்த்திக்கிட்டு அதுலேருந்து மேலே வரணும்.
இது வந்து சிஎஸ்கேல வந்து தமிழக வீரர்கள் நீங்க வந்து நீங்க உங்க மாதிரி இருக்கீங்க, நிறைய பேர் வரும்னு நிறைய ரசிகர்கள் எதிர்பார்க்குறாங்க. உங்களுடைய உங்க தரப்புல வந்து இப்போ ஏற்கனவே சிஎஸ்கேல வருங்காலத்துல வாய்ப்பு இருக்குமா நீங்க அது விளையாடுறதுக்கு?
இட்ஸ் இது வந்து நம்ம கையில் இல்லை ஆக்ஷன். அது வந்து எல்லா டீமும் பைட் பண்ணுவாங்க. சிஎஸ்கே ட்ரை பண்ணுவாங்க, எல்லாரும் ட்ரை பண்ணுவாங்க. அது யார் அதிகமாக போகிறாங்களோ அங்கே தான் போக முடியும். இது நம்ம கையில் எதுவும் கிடையாது. பட் எல்லாருக்கும் என்னென்னா தமிழ்நாடு, இப்போ தமிழ்நாடு நான் தமிழ்நாடு ஒரு இது இருக்குன்னா எனக்கு கண்டிப்பாக சிஎஸ்கே ஆடணும்னா கண்டிப்பாக ஆசை இருக்கும் எனக்கும். ஸோ எல்லாருக்கும் அதில் ஆசை, தமிழ்நாடு ஆடுற பிளேயர் எல்லாருக்கும் அந்த மாதிரி இருக்கும். பட் ஆக்ஷனில் எப்படினாலும் நடக்கலாம் இல்லையா?
தோனியோட கேப்டன்ஷிப் இது சிஎஸ்கே பொறுத்த வரைக்கும் ஒரு சிறப்பாக ஒரு செயல்பட்டு இருக்காரு. இப்போ அவர் வயசு கடந்துமே ஒரு அவருடைய பர்ஃபார்மன்ஸ்ன்றது ஒரு சரியா இது பண்ணிட்டு இருக்கு. அவருடைய அவரோட அவரோட அவர்கிட்ட இருந்து பின்பற்ற விஷயங்கள் என்னன்னா
இப்போ சொல்கிறீங்களே எல்லாமே அவர்கிட்ட அவர்கிட்ட அந்த ரொம்ப ஆனஸ்டாக சொல்ல போனால் அவர் அந்த கேம் நுணுக்கங்கள்லாம் நிறையா இருக்குது. அவர் கூட நான் சில டைம் ரெண்டு மூணு வாட்டி பேசியிருக்கேன். ஸோ அவர் பேசுகிற அந்த பக்குவம், அந்த இது, அவர் சொல்கிற விஷயம் அதெல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப எனக்கெல்லாம் ஒரு அவர்கிட்ட பேசினாவே ஒரு எக்ஸ்ட்ரா எனர்ஜி வந்துடும், அந்த மாதிரி இருக்கும். ஸோ அவர் பார்த்தாவே அந்த பேசினா கூட வேணாம், தூரத்துலேருந்து அப்படி பார்த்தாவே அந்த வைப் வந்துடும். ஸோ ஸ்கூல் அண்ட் காம் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். ஸோ அவர் நிறைய நுணுக்கங்கள் என்னன்னா அவர் கூட ஆனதில்லை, ஆடிருந்தா இன்னும் பெட்டராக நிறைய விஷயம் ஷேர் பண்ணிருப்போம் உங்ககிட்ட.
ஆசை இருக்குல்லண்ணா.
ஆசை கண்டிப்பாக இருக்கும், எல்லாரோட க இதுவும் அதுதானே. நான் இப்போ சேலம்ல இருக்கேன்னா தோனிக்கு ஆடணும்னு ஆசை இருக்குமோ, எல்லாருக்கும் இருக்கும்.
இந்த இயர் வந்து டிஎன்பிஎலுக்கு அதிகமாக ஃபோக்கஸ் பண்ண போறீங்களா, ஐபிஎலுக்கு அதிகமாக ஃபோக்கஸ் பண்ண?
ரெண்டுமே ஈக்குவல் தாங்க எனக்கு.
இங்கேருந்து தான் அங்கே போனேன். டிஎன்பிஎல் இல்லைன்னா நான் இப்போ உங்க முன்னாடி யாருன்னே தெரியாது இல்லை. ரெண்டுமே ஒரே மாதிரி தான்.
எது டஃப்பா இருக்கும்னு நினைக்கிறீங்க? இப்போ டிஎன்பிஎல்லையும் வந்து பாத்தீங்கன்னா நல்லா ஆஹ் அதுதான் சார் கேட்க வரேன்.
ஏங்க எல்லாருமே சூப்பராக விளாட்றாங்க. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எல்லாருமே வந்து நல்லா பிளேயர்ஸா இருக்காங்க. ஆஹ் இப்ப நீங்க வந்து ஒரு கட்டத்துல இருக்கிற பிளேயர், ஒரு ரேங்கிங்ல டிஎன்பிஎல் பொறுத்த வரைக்கும் நீங்க வந்து ஒரு ஹை ரேங்க்ல இருக்கிற பிளேயர், யங்ஸ்டரை வந்து எப்படி பாக்குறீங்க?
நிறைய யங்ஸ்டர்ல நிறைய பேர் இந்த இந்த டிஎன்பிஎல்லே பாருங்க, நிறையா பேர் வந்து அப்கமிங் நிறைய பேர் வந்திருக்காங்க. நிறைய டேலண்டடான நிறைய பேர் வந்திருக்காங்க. ஸோ இன்னும் இவங்கெல்லாம் வந்து இன்னும் ரெண்டு மூணு சீ இந்த நெக்ஸ்ட் சீசன் நல்லா பண்ணாங்களா நிறையா ஆப்பர்ச்சுனிட்டி வந்து ஐபிஎல்ல கிடைக்கும். யங் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தாச்சு, ஒரு பிளாட்ஃபார்ம் செட் பண்ணி கொடுத்தாச்சு. இதுலேருந்து அவங்க என்ன கற்றுக்குறாங்க, எவ்வளோ தூரத்துக்கு போகிறாங்க, அவங்களோட ஹார்ட் ஒர்க்கு, அவங்களோட டெடிகேஷன் என்ன மாதிரி இருக்குது, அவங்க ஒர்க் எத்திக்ஸ் எப்படி இருக்குது, அவங்க ஃபிட்னஸ் எப்படி இருக்குது, இதெல்லாம் அவங்ககிட்ட தான் இருக்குது. நம்ம அவங்க ஒரு வழி செட் பண்ணி கொடுத்தாச்சு. ஸோ பர்ஃபார்ம் பண்ண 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 அதில் ex example best example Sai Sudharsan. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தால் இப்போ எங்கே இருக்கான் பாருங்க. அவனோட ஒர்க் எத்திக்ஸ், அவனோட எல்லாமே ஆறு மணி எழுந்திரிச்சானா சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் அவன் அவனோட இது முடிக்காம இருக்க மாட்டான். ஸோ அந்த மாதிரி ஒரு லவ்வோட அதை அந்த ஃபீல் பண்ணி அது பண்ணணும்.
இப்ப
சார் சார் நீங்க அஹ், இந்திய அணி வரைக்கும் விளையாட போயிட்டீங்க. தொடர்ந்து இன்னமும் டிஎன்பிஎல்ல தான் விளையாண்டுட்டு இருக்கீங்க. மற்ற இளைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுத்து டிஎன்பிஎல்ல இந்திய அணிக்கு ஐபிஎல்ல மட்டும் கான்சென்ட்ரேட் பண்றது ஏதாவது இருக்கா?
அப்படி எதுவும் இல்லை.
இல்ல அடுத்த வாய்ப்பு, அடுத்த இளைஞர்களுக்கு வாய்ப்பு இதாவது பறிக்கப்படுது.
இல்லை இல்லை அந்த மாதிரி எதுவும் கிடையாதுங்க. ஏன்னா எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுக்குறாங்க. இப்போ நீங்கள் அப்படிலாம் சொல்ல பார்த்தா நிறைய பேர் நிறைய இதில் அந்த மாதிரி பண்ணுறாங்களே, அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. எல்லாருக்கான ஆப்பர்ச்சுனிட்டியும் எல்லாருக்கும் கிடைக்குது.
அடுத்தது டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்ல வந்து இந்தியாவோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி நினைக்கிறீங்க? ஏன்னா இப்போ கடைசி ரெண்டு கடைசி வேர்ல்டு கப்ல வந்து இப்போ இந்தியா தோத்தது ஒரு பெரிய ஒரு ம- ம- ரசிகர்களை வச்சு இதாக இருந்துச்சு. அடுத்ததுல வந்து உங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் நீங்க அணியில இடம்பெற அளவுக்கு உங்களோட இது இருக்குமா?
அது இந்த ஐபிஎல் போகிறத பொறுத்தது.
அடுத்து.
நல்லா பண்ணால் மேபி சான்சஸ் இருக்கும். எல்லாரோடைய ஆசைந்தான். ஸோ அதனால பார்க்கலாம். இந்த ஐபிஎல் நல்லபடியாக போச்சுன்னா அதுக்கான சான்ஸ் இருக்கும். நல்லா சூப்பர் டீம், நல்லா நல்லா போயிட்டு இருக்கு Indian team. Okay, thank you thank you thank you.